ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை பாடல் பத்தொன்பது. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்க பழஞ்சொல் புதுக்குமெம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேல் எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோ தோல் சேரற்க எங்கையுனக்கல்லாது இப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கே பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழில் ஞாயிறு எமக்கெலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: உன்னிடம் கொடுக்கப்படும் என் மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்று ஒரு தந்தை தன் மகளை ஒருவனிடம் திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் என்று உன்னிடம் கேட்கும் உரிமையுடன் விண்ணப்பிக்கின்றோம். எங்களை தழுவுவோர் உன் பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். எங்கள் பார்வையில் உனக்கு பணி செய்பவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். பிற தீமைகள் எதுவும் பார்வையில் படவே கூடாது. இப்படி ஒரு பரிசை எம்பெருமானான சிவபெருமானான நீ எங்களுக்கு தருவாயானால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கு என்ன? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.